கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. ஏழைகளுக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அதை அவர் திருப்பி கொடுப்பாராம். நீங்கள் இதை விசுவாசித்து செயல்படுங்களேன், நிச்சயமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீதிமான்கள் ஒவ்வொருத்தரும் ஏழைகளுக்கு நிச்சயமாக இறங்குவாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிறத வச்சு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. பெரிய அதுக்காக பெரிய ஐஸ்வர்யவான் இருக்கணுமா அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறதே ஒருத்தர் கேட்குறாங்க அம்மா தாயின்னு அவங்களுக்கு கொடுக்கலாம். கால் ஊனமுற்றவர்களுக்கு, இந்த குருடர்களுக்கு, அப்படி முடியாத ஏழைகளுக்கு, முடியாத வயசானவங்களுக்கு, அவங்களுக்கு நாம் உதவி செய்கிறது எல்லாமே கர்த்தருக்கு கடன் கொடுக்குறோம். அதை ஆண்டவர் நமக்கு திருப்பி கொடுப்பாராம். நீங்கள் செய்து பாருங்களேன், நிச்சயமாக ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு ஒரு தேவைப்படும் போது ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லை, இதை செய்கிறவங்க எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகளாக தான் இருக்க முடியும். ஊழியக்காரர்களை நீங்கள் பார்த்துக்கிங்கன்னா நண்பர் சுவிசேஷத்தில் நிறைய ஊழியர்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க இந்த மலை பிரதேச மலை பிரதேசத்தில் இந்த கிராமங்களை ஊழியம் செய்யும் போது அங்கே ரொம்ப ரொம்ப வறுமையில் இருக்கிற அந்த ஏழைகளை தான் அவங்க பார்ப்பாங்க. ரொம்ப சின்ன குடிசையில் அவங்க இருக்கிறத வச்சுட்டு அவ்வளோ பேரும் ஒரே வீட்டில் இருப்பாங்களாம். அவங்களுக்கு சாப்பாடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிறது பார்த்தா அவ்வளோ அவங்களுக்கு அவங்க விதைகள் சாப்பிடுவாங்களாம். சில தானியங்கள்லாம் சாப்பிட்டு கூட இந்த கிழங்கு வகையில் இப்படி கூட சாப்பிட்டு வயிறாறுவாங்களாம். இவங்களெல்லாம் பார்க்கும்போது அண்ணனுங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, பண உதவி செய்வாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கே இருக்காமல் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு செய்யணும்னு அவங்களுக்கு அந்த உள்ளம் அவங்களுக்கு அது பேசும். அதனால் அவங்க நிறைய காரியங்களை இந்த ஊழியர்களை பார்த்தீங்கன்னா நிறைய உண்மை ஊழியர்கள், நான் சொன்னது கிறிஸ்துவுக்குள் உண்மையாக இருக்கிற ஊழியர்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஹெல்ப் பண்ணுறவங்க எல்லாருமே பெரிய ஐஸ்வர்யவானே கிடையாது. அவங்கக்கிட்ட இருக்கிறத கொடுத்து அவங்க அந்த ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க. சிலவங்க படித்து நல்ல ஊழியத்தில் வருவாங்க. அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, பெரிய அதிகாரிகளை சந்தித்து அந்த கிராமத்துக்கு ஆஸ்பத்திரியோ ஸ்கூலோ இது மாதிரி ரோடு வசதி, பஸ் வசதி, இப்படியெல்லாம் அவங்களுக்கு யாரெல்லாம் சந்தித்து பேச முடியுமோ அது பேசி அந்த ஊருக்கு என்ன நல்லது செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறதை நம்ம பார்க்குறோம். வியாதிஸ்தர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது இதையெல்லாம் செய்கிறாங்க. இதுதான் மத்தேயு சுவிசேஷத்தில் இருபத்தஞ்சாம் அதி அதிகாரத்தில் முப்பத்தஞ்சுலேருந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, நான் பசியாக இருந்து எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், நான் தாகமாக இருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரம் இல்லாமல் இருந்து எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாக இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார்கள். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரயுத்தமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசி உள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம், எப்பொழுது உம்மை உள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம் என்பார்கள். எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாத கண்டும் உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராக கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, இந்த சிறியவர்களாகிய என் சகோதரனாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். அப்படிப்பட்டவங்களை தான் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? உங்களுக்காக ஆயத்தம் பண்ணியிருக்க அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நீங்கள் சுதந்திரித்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்மளால் முடிஞ்சதை நாம் ஏழைகளுக்கு யாராவது உதவி செய்ய முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லது. ஏழைகளை ரொம்ப அலட்சியமாக நினைக்காதீர்கள், அவர்களையும் தேவன் தான் உருவாக்கினார். அதனால் எல்லாரையும் நேசிங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? Thank you.